திருச்சிற்றம்பலம். விபூதி இயல். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகம் நாவலர் தாள் போற்றி. ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகம் நாவலர் ஐயா அவர்கள் விபூதி எப்படி தரிக்க வேண்டும் என்பதை மிக துல்லியமாக நமக்கு கொடுத்துள்ளார். சைவ சமய இயல் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயமுமே கஷ்டப்படாமல் வெற்றி இல்லை. அது நம் அனைவரும் அறிந்ததே. அனைத்து நம் ஈசன் நமக்கு கொடுத்ததே. அதனையே நமக்கு நம் ஞானிகள் போதித்தனர். விபூதி இயலை முழுவதுமாக பின்பற்ற முடியாவிட்டாலும் முயற்சி செய்வோம். திருவருள் துணை நிற்கும். நானும் பல வருடங்களாக முயற்சிக்கிறேன். நானும் உங்களில் ஒருவன்தான். விபூதி இயல். சைவ சமயிகள் சரீரத்திலே அவசியமாக தரிக்க வேண்டிய அடையாளம் யாது? விபூதி. விபூதியாவது யாது? பசுவின் சாணத்தை அக்னியினாலே சுடுதலால் உண்டாக்கிய திருநீறு. எந்த நிற விபூதி தரிக்க வேண்டும்? வெள்ளை நிற விபூதி. விபூதி எதில் எடுத்து வைத்துக் கொண்டு தரித்தல் வேண்டும்? பட்டு பையிலேனும் சம்புடத்திலேனும் எடுத்து வைத்துக் கொண்டு தரித்தல் வேண்டும். விபூதியை எந்த தெற்கு முகமாக இருந்து கொண்டு தரித்தல் வேண்டும்? வடக்கு முகமாக வேணும், கிழக்கு முகமாக வேணும் இருந்து கொண்டு தரித்தல் வேண்டும். விபூதியை எப்படி தரித்தல் வேண்டும்? நிலத்திலே சிந்தாவண்ணம் அண்ணாந்து சிவ சிவ என்று சொல்லி வலக்கையின் நடுவிரல் மூன்றினாலும் நெற்றியிலே தரித்தல் வேண்டும். விபூதி நிலத்திலே சிந்தினால் யாது செய்தல் வேண்டும்? சிந்திய விபூதியை எடுத்துவிட்டு அந்த இடத்தை சுத்தம் செய்தல் வேண்டும். நடந்து கொண்டாயினும் கிடந்து கொண்டாயினும் விபூதி தரிக்கலாமா? தரிக்கலாகாது. எக்காலங்களில் விபூதி அவசியமாக தரித்துக் கொள்ளல் வேண்டும்? நித்திரை செய்ய போகும்போதும், நித்திரை விட்டு எழுந்தவுடனும், தந்த சுத்தம் செய்தவுடனும், சூரியன் உதிக்கும் போதும், அத்தமிக்கும் போதும், ஸ்நானம் செய்தவுடனும், போஷணத்துக்கு போகும்போதும், போஷணம் செய்த பின்னும் விபூதி அவசியமாக தரித்துக் கொள்ளல் வேண்டும். ஆச்சாரியராயினும் சிவனடியாராயினும் விபூதி தந்தால் எப்படி வாங்கல் வேண்டும்? 3 தரம் ஆயினும் 5 தரம் ஆயினும் நமஸ்கரித்து எழுந்து கும்பிட்டு 2 கைகளையும் நீட்டி வாங்கல் வேண்டும். விபூதி வாங்கி தரித்து கொண்ட பின் யாது செய்தல் வேண்டும்? முன்போல் மீண்டும் நமஸ்கரித்தல் வேண்டும். சுவாமி முன்னும் குரு முன்னும் சிவனடியார் முன்னும் எப்படி நின்று விபூதி தரித்தல் வேண்டும்? முகத்தை திருப்பி நின்று தரித்தல் வேண்டும். விபூதி தாரணம் எத்தனை வகைப்படும்? உத்தூலனம், திரிபுண்டரம் என 2 வகைப்படும். உத்தூலனம் நீர் கலவாது, திரிபுண்டரம் 3 குறி. திரிபுண்டரம் தரிக்கத்தக்க தானங்கள் யாவை? சிரம், நெற்றி, மார்பு, கொப்புள், முழந்தாள்கள் 2, புயங்கள் 2, முழங்கைகள் 2, மணிக்கட்டுக்கள் 2, விழாப்புறம் 2, முதுகு, கழுத்து என்னும் 16 மாம். இவைகளுள் விழாப்புறம் 2ஐயும் நீக்கி காதுகள் 2ஐயும் கொள்வதும் உண்டு. முழங்கைகளையும் மணிக்கட்டுகளை நீக்கி 12 தானம் கொள்வதும் உண்டு.
திரிபுரண்டரம் தரிக்கும் இடத்து நெற்றியில் எவ்வளவு நீளம் தரித்தல் வேண்டும்? 2 கடைப்புருவ எல்லை வரையும் தரித்தல் வேண்டும். அதில் கூடினாலும் குறைந்தாலும் குற்றமாம். மார்பிலும் புயங்களிலும் எவ்வளவு நீளம் தரித்தல் வேண்டும்? அவ்வாறங்குல நீளம் தரித்தல் வேண்டும். அங்குலம் 2.5 சென்டிமீட்டர். மற்ற தானங்களில் எவ்வளவு நீளம் தரித்தல் வேண்டும்? ஒவ்வொரு அங்குல நீளம் தரித்தல் வேண்டும். 3 குறிகளின் இடைவெளி எவ்வளவினதாய் இருத்தல் வேண்டும்? ஒவ்வொரு அங்குல அளவினதாய் இருத்தல் வேண்டும். ஒன்றை ஒன்று தீண்டல் ஆகாது. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிற்சபேசா, சிவசிதம்பரம்.